ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. அனைவருக்கும் இனிய அன்பான காலை வணக்கம். இன்று 18/2/1993 அவ்யக்த பாப்தாதா சொன்ன மகா வாக்கியங்களை நாம் இப்போ கேட்க போகிறோம். ஓம் சாந்தி. 18/2/1993. ஓம் சாந்தி. அவ்யக்த பாப்தாதா மதுபன். பிராமண வாழ்க்கையின் மூச்சு எப்பொழுதும் ஊக்கம் மற்றும் உற்சாகமாக இருப்பது. இன்று திருமூர்த்தி சிவதந்தை அனைத்து குழந்தைகளையும் விசேஷமாக மூன்று சம்பந்தத்தில் பார்த்து கொண்டிருக்கிறார். அனைத்தையும் விட பிரியமான முதல் சம்பந்தம் அனைத்து பிராப்திகளின் அதிகாரியான வாரிசு குழந்தைகள் நீங்கள். வாரிசின் கூடவே ஈஸ்வரிய மாணவர்கள், கூடவே ஒவ்வொரு அடியிலும் பின்பற்றி நடக்கக்கூடிய சத்குருவின் பிரியமானவர்களாகவும் இருக்கின்றீர்கள். திருமூர்த்தி சிவத்தந்தை குழந்தைகளின் இந்த மூன்று சம்பந்தங்களையும் விசேஷ ரூபத்தில் பார்த்து கொண்டிருக்கிறார். பார்க்க போனால் அனைத்து சம்பந்தத்தையும் வைத்திருக்கும் அனுபவி ஆத்மாக்கள் நீங்கள். ஆனால் இன்று விசேஷமாக மூன்று சம்பந்தத்தில் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த மூன்று சம்பந்தங்களும் அனைவருக்கும் பிரியமானது. இன்று முக்கியமாக திருமூர்த்தி சிவஜெயந்தியை கொண்டாடும் ஊக்கத்தில் அனைவரும் ஓடோடி வந்து சேர்ந்து விட்டீர்கள். தந்தைக்கு வாழ்த்து கூறுவதற்காக வந்திருக்கிறீர்களா அல்லது தந்தையிடம் இருந்து வாழ்த்தை பெறுவதற்காக வந்திருக்கின்றீர்களா? இரண்டு காரியத்தையும் செய்ய வந்திருக்கிறீர்களா? அதாவது தந்தைக்கு வாழ்த்து கூறவும் வந்திருக்கீங்களா இல்லை வாழ்த்தை பெறவும் வந்திருக்கீங்களான்னு கேட்குறாங்க. எப்பொழுது பெயரே சிவஜெயந்தி மற்றும் சிவராத்திரி என்றால் திருமூர்த்தி என்னும் வார்த்தை எதை நிரூபணம் செய்கிறது? பிரஜாபிதா பிரம்மா மூலமாக என்ன செய்கிறார்? பிராமணர்கள் உங்களின் படைப்பை படைக்கிறார் இல்லையா? பின்பு அவர்களின் பாலனை நடக்கின்றது. அப்படியானால் தந்தையின் கூடவே பிராமண குழந்தைகள் நீங்களும் உடன் இருக்கிறீர்கள் என்பதை திருமூர்த்தி வார்த்தை நிரூபணம் செய்கிறது. தனியாக தந்தை என்ன செய்வார்? எனவே தந்தையின் ஜெயந்தி என்றாலே குழந்தைகள் பிராமணர்கள் உங்களின் ஜெயந்தியும்தான். எனவே தந்தை குழந்தைகளுக்கு இந்த அலௌகீக தெய்வீக ஜென்மம் மற்றும் இந்த வைர விழாவிற்காகவும் பல கோடி மடங்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கின்றார். உங்கள் அனைவரின் வாழ்த்துக்களின் கடிதங்கள், வாழ்த்து அட்டைகள் தந்தையிடம் வந்து சேர்ந்து விட்டன. மேலும் இப்பொழுது கூட அநேக குழந்தைகள் எதிரில் இருந்தாலும் அல்லது தூரத்தில் இருந்தாலும் உள்ளத்திலிருந்து வாழ்த்து பாடல் பாடிக்கொண்டே இருக்கிறார்கள். தூரத்தில் இருப்பவர்களின் வாழ்த்து பாடலை கூட காதால் கேட்க முடிகிறது. பாப்தாதாவும் இதற்கு பிரதி உபகாரமாக உள்நாடு மற்றும் வெளிநாட்டைச் சேர்ந்த அனைத்து குழந்தைகளுக்கும் பல கோடி மடங்கு பாராட்டுக்களை தெரிவிக்கிறார். பிராமண வாழ்க்கையில் ஏதாவது பண்டிகை கொண்டாடுவது என்றால் எப்பொழுதும் ஊக்கம் உற்சாகம் நிறைந்த வாழ்க்கையை உருவாக்குவது என்று அனைத்து குழந்தைகளும் தெரிந்தே இருக்கிறீர்கள். பிராமணர்களின் ஆன்மீக அகராதியில் கொண்டாடுவதின் அர்த்தம் அப்படி ஆவதாகும். அப்படியானால் இன்று பண்டிகையை கொண்டாட மட்டும் செய்வீர்களா? கூடவே எப்பொழுதும் உற்சாகம் நிறைந்த வாழ்க்கையையும் உருவாக்குவீர்களா? எப்படி இந்த ஸ்தூல உடலில் மூச்சு இருக்கிறது என்றால் வாழ்க்கை இருக்கிறது. ஒருவேளை மூச்சு நின்றுவிட்டால் என்னவாகும்? வாழ்க்கையும் முடிந்துவிடும். அப்படி பிராமண வாழ்க்கையின் மூச்சு எப்பொழுதும் ஊக்கம் உற்சாகமாக இருப்பது. பிராமண வாழ்க்கையில் ஒவ்வொரு வினாடியும் ஊக்கம் உற்சாகம் இல்லை என்றால் பிராமண வாழ்க்கை இல்லை. மூச்சின் வேகம் கூட இயல்பானதாக இருக்க வேண்டும். ஒருவேளை மூச்சின் வேகம் அதிகமாகிவிட்டது என்றால் கூட வாழ்க்கையும் சரியாக இல்லை. மேலும் மெதுவாகிவிட்டது என்றால் கூட சரியான வாழ்க்கை என்று கூற முடியாது. அதிகமான இரத்த அழுத்தம் மற்றும் குறைவான இரத்த அழுத்தம் ஆகிவிடுகிறது அல்லவா? இதை இயல்பு வாழ்க்கை என்று கூற முடியாது. மூச்சின் வேகம் அதிகமாகவும் இருக்கக்கூடாது, மெதுவாகவும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறார் பாபா. அம்மாதிரி என்னுடைய பிராமண வாழ்க்கையில் ஊக்கம் உற்சாகத்தின் வேகம் இயல்பாக இருக்கிறதா அல்லது எப்பொழுதாவது அதிவேகமாகவும் எப்பொழுதாவது மெதுவாகவும் ஆகிவிடுகிறதா, ஒரே நிலையில் இருக்கிறதா என்று இதனையும் சோதனை செய்யுங்கள். ஒரே நிலையில் இருக்க வேண்டும் இல்லையா? சில நேரம் அதிகமாகவும் சில நேரம் குறைவாகவும் இருப்பது நல்லது இல்லைதானே? எனவே சங்கம யுகத்தின் ஒவ்வொரு நேரமும் பண்டிகை நாள். இதையோ இன்று பிராமண வாழ்க்கையில் வேறு எங்கு சென்று பொழுதுபோக்கை கொண்டாடுவார்கள்? இங்கேதான் கொண்டாடுவார்கள் இல்லையா? எங்காவது கடற்கரைக்கோ அல்லது தோட்டத்திற்கோ அல்லது கிளப்பிற்கோ செல்ல மாட்டார்கள் இல்லையா? இங்கேயே கடற்கரையும் இருக்கிறது, தோட்டமும் இருக்கிறது என்றால் கிளப்பும் இருக்கிறது. இந்த பிராமண கிளப் நன்றாக இருக்கிறது இல்லையா? அப்படி பிராமண வாழ்க்கையின் மூச்சு ஊக்கம் உற்சாகம் ஆகும்.
மூச்சின் வேகம் சரியாக இருக்கிறது இல்லையா? அல்லது எப்பொழுதாவது மேலே கீழே சென்று விடுகிறதா? பாப்தாதா ஒவ்வொரு குழந்தையையும் சோதனை செய்து கொண்டே இருக்கிறார். இதற்காக காதுகளில் மாட்டிக்கொண்டு சோதிக்க வேண்டியது இல்லை. இன்றைய நாட்களில் கூட அறிவியல் அனைத்தையும் தானாக தெரிவிக்கும்படியாக ஆட்டோமேட்டிக் ஆக்கிவிட்டார்கள். அப்படி சிவ ஜெயந்தி மற்றும் சிவராத்திரி இரண்டின் ரகசியத்தை நன்றாக தெரிந்து கொண்டீர்கள் இல்லையா? இரண்டின் ரகசியத்தை நீங்களும் தெரிந்து கொண்டீர்கள். மேலும் மற்றவர்களுக்கும் தெளிவாக சொல்ல முடியும். ஏனென்றால் தந்தையின் ஜெயந்தியின் கூடவே உங்களுடைய ஜெயந்தியும் இருக்கிறது. உங்களுடைய பிறந்த நாளின் ரகசியத்தை சொல்ல முடியும் அல்லவா? ஞாபகார்த்தமாக பக்தர்கள் கூட மிகவும் பாவனையோடு கொண்டாடுகிறார்கள். ஆனால் வித்தியாசம் என்னவென்றால் அவர்கள் ஒவ்வொரு வருடமும் சிவராத்திரி அன்று விரதத்தை கடைபிடிக்கிறார்கள். மேலும் நீங்களோ பிக்னிக் செய்கிறீர்கள். ஏனென்றால் நீங்கள் அனைவரும் பிறந்த உடனேயே நிரந்தரமாக, அதாவது முழு பிராமண வாழ்க்கைக்காக ஒரு தடவை விரதத்தை எடுத்துக்கொண்டு விட்டீர்கள். எனவே அடிக்கடி செய்ய வேண்டியது இல்லை. அவர்களுக்கு ஒவ்வொரு வருடமும் விரதத்தை கடைபிடிக்க வேண்டியதாக இருக்கிறது. நீங்கள் அனைவருமே ஜென்மம் எடுத்தவுடனே நாங்கள் எப்பொழுதும் தந்தைக்கு சமமாக சம்பன்னமாகவும் சம்பூர்ணமாகவும் இருப்போம் என்ற விரதத்தை எடுத்துக்கொண்டு விட்டீர்கள். இந்த விரதத்தை உறுதியாக எடுத்து இருக்கிறீர்களா அல்லது கொஞ்சம் கச்சாவா, அதாவது உறுதியற்ற நிலை? எப்பொழுது ஆத்மா மற்றும் பரமாத்மாவின் சம்பந்தம் அழியாதது என்றால் விரதம் கூட அழியாதது தான் இல்லையா? உலகத்தினர் உணவு விஷயத்தில் மட்டும் விரதம் இருக்கிறார்கள். இதன் மூலம் கூட என்ன நிரூபணமாகிறது? நீங்கள் பிராமண வாழ்க்கையில் நிரந்தரமாக உணவு பழக்கத்தில் விரதம் எடுத்திருக்கிறீர்கள்தான் இல்லையா? அல்லது என்ன விரும்புகிறீர்களோ அதை சாப்பிட முடியும் என்ற சுதந்திரம் இருக்கிறதா? மேலும் எப்பொழுதாவது களைப்படைந்து விட்டீர்கள் என்றால் விரதத்தை கைவிட்டு விடுவதா? எப்பொழுதாவது நேரம் கிடைக்கவில்லை என்றால் என்ன சமைப்பது, வெளியிலிருந்து வரவழைத்து சாப்பிட்டு விடலாமே என்று எப்பொழுதாவது சோர்ந்து விடுகிறீர்களா? பாருங்கள், உங்களுடைய பக்தர்கள் விரதம் வைத்துக் கொள்கிறார்கள். வருடத்தில் ஒரு முறை என்றால் கூட மரியாதையை கடைபிடிக்கிறார்கள் தானே? அப்படி எப்பொழுது உங்களுடைய பக்தர்கள் விரதத்தில் உறுதியாக இருக்கிறார்கள் என்றால் நீங்கள் எவ்வளவு உறுதியானவர்களாக இருக்கிறீர்கள்? உறுதியாக இருக்கிறீர்களா அல்லது இன்று இல்லை என்றால் நாளை போகு வைத்துக் கொள்ளலாம் என்று சோர்வடைந்து விடுகிறீர்களா? இது கூட பிராமண ஆத்மாக்கள் உங்கள் வாழ்க்கையின் எல்லைக்கு அப்பாற்பட்ட விரதத்தின் ஞாபகார்த்தமாகத்தான் வைக்கப்பட்டிருக்கிறது.
விசேஷமாக இந்த நாளில் தூய்மையாக இருப்பதன் விரதம் கூட வைத்துக் கொள்கிறார்கள். ஒன்று, தூய்மையின் விரதத்தை கடைபிடிக்கிறார்கள். இரண்டாவது, உணவு விஷயத்தில் விரதம் இருக்கிறார்கள். மூன்றாவது, முழு நாளும் யாருக்கும் எந்த விதமான துக்கம் அல்லது ஏமாற்றமும் கொடுக்காத விரதமும் இருக்கிறார்கள். ஆனால் உங்களின் இந்த பிராமண வாழ்க்கையின் விரதம் எல்லைக்கு அப்பாற்பட்டது. அவர்களுடையது ஒரு நாளைக்கானது. தூய்மையின் விரதத்தையோ பிராமணனாக பிறந்ததிலிருந்தே தாரணை செய்துவிட்டீர்கள்தான் இல்லையா? பிரம்மச்சரியம் மட்டும் இல்லை, ஆனால் 5 விகாரங்களின் மேலும் வெற்றி இருக்க வேண்டும். இதைத்தான் தூய்மையின் விரதம் என்று கூறுவது. அப்படியானால் தூய்மையின் விரதத்தில் எதுவரை வெற்றி அடைந்திருக்கின்றோம் என்று சிந்தியுங்கள். எப்படி பிரம்மச்சரியம், அதாவது மிகப்பெரிய எதிரியான காமத்தின் மேல் வெற்றி அடைவதற்காக முக்கிய கவனம் வைக்கிறீர்கள். அதேபோல் காமத்தின் மற்ற 4 துணைவர்கள் அவர்கள் மேலும் அதே அளவு கவனம் இருக்கிறதா, அல்லது கொஞ்சம் கொஞ்சம் கோபப்படலாம் என்று அதற்கு அனுமதி இருக்கிறதா? அனுமதி கிடையாது. ஆனால் உங்களுக்கு நீங்களே அனுமதி கொடுத்து விடுகிறீர்கள். கோபத்தின் குழந்தை குட்டிகள் இருக்கிறார்கள் இல்லையா? அவர்களுக்கு அனுமதி கொடுத்து விட்டீர்கள் என்று பார்க்க முடிகிறது. பெரிய பூதமாகிய கோபத்தையோ விரட்டிவிட்டீர்கள். ஆனால் அதனுடைய குழந்தை குட்டிகள் இருக்கிறார்கள் இல்லையா? அவர்கள் மீது கொஞ்சம் அன்பு இப்பொழுதும் கூட வைக்கிறீர்கள். எப்படி சின்ன குழந்தைகள் பார்ப்பதற்கு மிகவும் பிரியமானவர்களாக இருக்கிறார்கள் இல்லையா? அதேபோல் கோபத்தின் குழந்தை குட்டிகள் எப்பொழுதாவது மிகவும் பிரியமானவர்களாக தென்படுகிறார்கள். விரதம் என்றால் சம்பூர்ண தூய்மையின் விரதம் வைப்பது. அநேக குழந்தைகள் மிக மிக நல்ல விஷயங்களை வந்து கூறுகிறார்கள். எனக்கு கோபம் வரவில்லை, ஆனால் கோபத்தை இன்னொருவர் வரவழைத்தார் என்றால் என்ன செய்வது என்று கூறுகிறார்கள். எனக்கு வரவில்லை, மற்றவர்கள் உருவாக்குகிறார்கள் என்று மிகவும் சுவராசியமான விஷயங்களை பேசுகிறார்கள். நீங்களும் அந்த நேரம் இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கும் கோபம் வந்துவிடும் என்றும் கூறுகிறார்கள். பாப்தாதா இதற்கு என்ன கூறுவார்? பாப்தாதாவும் உங்களை மன்னித்தாய்விட்டது, ஆனால் மீண்டும் செய்யாதீர்கள் என்று கூறுகிறார். சிவராத்திரியின் அர்த்தமே இருளை நீக்கி ஒளியை கொண்டு வரும் ராத்திரியாகும். மாஸ்டர் ஞான சூரியன் உதயமானார். இதுதான் சிவராத்திரி. நீங்கள் கூட மாஸ்டர் ஞான சூரியனாகி உலகின் இருளை நீக்கி ஒளியை கொண்டு வருபவர்கள்.
யார் உலகிற்கே ஒளியை கொடுப்பவரோ அவர் சுயம் எப்படி இருப்பார்? சுயம் இருளில் இருக்க மாட்டார் இல்லையா? விளக்கு மாதிரி நீங்கள் இல்லையே. விளக்கின் கீழே இருள் இருக்கிறது, மேலே வெளிச்சம் இருக்கிறது. நீங்கள் மாஸ்டர் ஞான சூரியன் ஆவீர்கள். அப்படி மாஸ்டர் ஞான சூரியன் நானும் பிரகாசமாக, மாஸ்டர் ஞான சூரியன் தானும் பிரகாசமாக இருக்கிறார். ஒளி மற்றும் சக்தி சொரூபமாக இருக்கிறார். மேலும் மற்றவர்களுக்கும் ஒளி மற்றும் சக்தி கொடுப்பவராக இருக்கிறார். எங்கு எப்பொழுதும் வெளிச்சம் இருக்கிறதோ அங்கு இருள் இருப்பதற்கான கேள்விக்கே இடமில்லை. இருள் இருக்கவே முடியாது. அப்படி சம்பூர்ண தூய்மை என்றால் வெளிச்சம் இருளை நீக்கக்கூடிய ஆத்மாக்களிடம் இருள் இருக்க முடியாது. இருக்க முடியுமா? வர முடியுமா? சரி, இருக்கவில்லை, ஆனால் வந்து போய்விடுகிறது. இப்படி இருக்க முடியுமா? ஒருவேளை ஏதாவது விகாரத்தின் அம்சம் இருக்கிறது என்றால் அதை வெளிச்சம் என்று கூறலாமா அல்லது இருள் என்று கூறலாமா? இருள் முற்றிலும் அகன்று விட்டது இல்லையா? சிவராத்திரியின் படத்தையும் காண்பிக்கிறீர்கள்தான் இல்லையா? அதில் என்ன காண்பிக்கிறீர்கள்? இருள் ஓடிக்கொண்டிருக்கிறது அல்லது கொஞ்சம் கொஞ்சம் இருந்து விட்டதா? இந்த சிவராத்திரியில் விசேஷமாக என்ன செய்வீர்கள்? ஏதாவது செய்வீர்களா அல்லது கொடி மட்டும் ஏற்றி பறக்க விடுவீர்களா? எப்பொழுதும் உறுதிமொழி எடுக்கிறீர்கள், நாங்கள் இதை செய்ய மாட்டோம், இதை செய்ய மாட்டோம் என்று. பிறகு அதை செய்யவும் செய்வீர்கள். அந்த மாதிரி இல்லையே. உறுதிமொழியின் அர்த்தமே உயிரே போனாலும் உறுதிமொழியிலிருந்து விலகக்கூடாது என்று ஏற்கனவே கூறியிருந்தோம். எதையும் தியாகம் செய்வதாக இருந்தாலும், எதையும் கேட்க வேண்டியதாக இருந்தாலும் உறுதிமொழி உங்களிடமிருந்து செல்ல வேண்டாம். எப்பொழுது ஏதாவது பிரச்சனை இல்லை என்றால் அதிக நேரம் உறுதிமொழி சரியாக இருக்கிறது. ஒருவேளை ஏதாவது பிரச்சனை வந்துவிட்டால் என்றால் பிரச்சனை சக்திசாலியாகி விட்டது. மேலும் உறுதிமொழி அதன் எதிரில் பலவீனமாக ஆகிவிடுவது என்று அப்படி இருக்க வேண்டாம். இதை உறுதிமொழி என்று கூறப்படுவது இல்லை. வார்த்தை என்றால் வார்த்தை அப்படி அந்த மாதிரியான உறுதிமொழியை மனதால் சொல்லுங்கள், வெறும் வார்த்தைகளால் மட்டுமல்ல. வார்த்தைகளால் செய்பவர் அந்த நேரமும் சக்திசாலியான எண்ணத்தை செய்கிறார். வார்த்தைகளால் செய்பவரிடம் சக்தி என்னவோ இருக்கிறது, ஆனால் அனைத்து சக்திகளும் இருப்பதில்லை. எப்பொழுது மனதால் உறுதிமொழி செய்கிறீர்களோ, மேலும் யாருக்கு உறுதிமொழி கொடுத்தீர்கள்? தந்தையிடம். அப்பொழுது தந்தையிடம் மனதால் உறுதிமொழி செய்வதென்றால் மனதை மன்மனாபவ என்று ஆக்குவது. மேலும் மன்மனாபவ என்பதன் அர்த்தம் எப்பொழுதும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் அது ஒரு ஆயுதம் ஆகிவிடுகிறது. ஆனால் மனதால் செய்வதனால் இவை ஏற்படும். நான் இதை செய்யவே கூடாது என்று மனதில் வருகிறது. ஒருவேளை மனதில் இந்த எண்ணம் இருக்கிறது, அதாவது முயற்சி செய்வோம், செய்யத்தான் வேண்டும், ஆகத்தான் வேண்டும், அந்த மாதிரி செய்யவில்லை என்றால் என்னவாகும், என்ன செய்வது? எனவே செய்து விடுவோம் என்று மனதில் எண்ணம் இருக்கிறது என்றால் இதை கொஞ்சம் கொஞ்சம் நிர்பந்தம் என்று கூறப்படும். யார் மனதால் செய்பவராக இருக்கிறாரோ அவர் செய்துதான் ஆக வேண்டும் என்று நினைக்க மாட்டார். அவர் தந்தை கூறியிருக்கிறார் என்றால் அது நடந்தே முடிந்த மாதிரிதான் என்று யோசிப்பார். நிச்சயம் மற்றும் வெற்றியில் கவலையற்று இருப்பார். இதுதான் முதல் நம்பரின் உறுதிமொழியாகும். இரண்டாம் நம்பரில் வரும் உறுதிமொழி எப்படி இருக்கும் என்றால், ஆகத்தான் வேண்டும், செய்துதான் ஆக வேண்டும், எப்பொழுது நடக்கும் என்று தெரியவில்லை என்று கூறுவது. பாப்தாதாவிடம் ஒவ்வொருவரும் எத்தனை தடவை உறுதிமொழி செய்திருக்கிறார்கள் என்ற முழு கோப்பும் இருக்கிறது. கோப்பு மிக பெரியதாக ஆகிவிட்டது. இப்பொழுது ஃபைலை நிரப்ப வேண்டாம், ஃபைனல் செய்யுங்கள். எப்பொழுது யாராவது உறுதிமொழி கடிதம் எழுதி வைக்கலாமா என்று பாப்தாதாவிடம் கூறுகிறார் என்றால் பாப்தாதாவின் எதிரில் முழு கோப்பும் வந்துவிடுகிறது. இப்பொழுது கூட அப்படி செய்வீர்களா? ஃபைலின் பேப்பரை அதிகப்படுத்துவீர்களா அல்லது ஃபைனல் உறுதிமொழி செய்வீர்களா? உறுதிமொழி பலகீனம் ஆகுவதற்கான ஒரே ஒரு காரணம் என்னவென்று பாப்தாதா பார்த்தார். அந்த வார்த்தை விதவிதமான ராயல் ரூபத்தில் வருகிறது, மேலும் பலகீனப்படுத்துகிறது. ஒரே ஒரு வார்த்தை, தேக அபிமானத்தின் நான். இந்த நான் என்ற வார்த்தை தான் ஏமாற்றத்தை கொடுக்கிறது. நான் என்ன கூறுகிறேனோ அதுதான் சரி, நான் என்ன யோசித்தேனோ அதுதான் சரி. அப்படி விதவிதமான ராயல் ரூபத்தில் இந்த நான் என்பது உறுதிமொழியை பலகீனமாக்கி விடுகிறது. கடைசியில் பலகீனமாகி மனமுடைந்து நான் இவ்வளவு சகித்து கொள்ள முடியாது என்று கூறுகிறார்கள். தன்னை இவ்வளவு பணிவானவராக முற்றிலும் ஆக்கிவிடுவது அந்த அளவு என்னால் முடியாது, இவ்வளவு பிரச்சனைகளை கடந்து செல்ல முடியாது, கடினம் என்று கூறுகிறார்கள். இந்த நாள் என்பது பலவீனம் ஆக்குகிறது. மிக நல்ல ராயல் ரூபத்தில் வருகிறது. உங்களுடைய வாழ்க்கையை பாருங்கள். இதே நான் என்பது சம்ஸ்காரத்தின் ரூபத்தில், சுபாவத்தின் ரூபத்தில், உணர்வின் ரூபத்தில், பாவனையின் ரூபத்தில், வார்த்தைகளின் ரூபத்தில், சம்பந்தம் நெருக்கத்தின் ரூபத்தில், மேலும் மிக இனிமையான ரூபத்தில் வருகிறதா என்று பாருங்கள்.
சிவராத்திரியில் இந்த நான் நான் என்பதை பலி கொடுங்கள். பாவம் பக்தர்களோ அந்த மே மே என்று கூறும் ஆட்டை பலி கொடுக்கிறார்கள். நான் நான் என்று கத்துவதை பலி கொடுக்கிறார்கள். ஆனால் நான் நான் என்பதை பலி கொடுங்கள். உங்களுடைய ஞாபகார்த்தமாக வேறு ரூபத்தில் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். பலி கொடுத்து விட்டீர்களா? அல்லது இப்பொழுது கொஞ்சம் நான் என்பதின் பலி கொடுப்பது மிச்சம் இருக்கிறதா? என்ன ரிசல்ட்? உறுதிமொழி செய்கிறோம் என்றால் சம்பூர்ண உறுதிமொழி செய்யுங்கள். எப்பொழுது தந்தை மேல் அன்பு இருக்கிறது, அன்பிலோ அனைவரும் பாஸாகி விட்டீர்கள். யாராவது எனக்கு தந்தை மேல் 75% அன்பு இருக்கிறது, 50% அன்பு இருக்கிறது என்று கூறுவார்களா? அன்பிற்காக அனைவரும் கூறுவார்கள். 100% சதவிகிதத்தையும் கூட அதிகமாக அன்பு இருக்கிறது என்று பாபாவும் கூறுகிறார். அதாவது 100% விட அதிகமான அன்பு இருக்கிறது என்று பாபாவும் கூறுகிறார். அனைவரும் அன்பு செய்பவர்கள். இதில் அனைவரும் பாஸ். அன்பில் தியாகம் செய்வது என்ன பெரிய விஷயமா? அப்படி மனதால் உறுதிமொழி கொடுங்கள். மேலும் திடமாக இருங்கள். அடிக்கடி உறுதிமொழி சக்திசாலியாக இருக்கிறதா அல்லது சோதனை சக்திசாலியாக இருக்கிறதா என்று உங்களை நீங்களே பரிசோதனை செய்யுங்கள். ஏதாவது ஒரு சோதனை உறுதிமொழியை பலகீனம் ஆக்கிவிடுகிறது. இரட்டை வெளிநாட்டினரோ உறுதிமொழி செய்வதில் மிகவும் திறமைசாலிகள்தான் இல்லையா? உடைப்பதில் இல்லை, இணைப்பதில் திறமைசாலிகளாக இருக்கிறீர்கள். பாப்தாதா அனைத்து இரட்டை வெளிநாட்டு குழந்தைகளின் பாக்கியத்தை பார்த்து மகிழ்ச்சி அடைகின்றார். தந்தையை தெரிந்து கொண்டீர்கள். இதுதான் அனைத்தையும் விட பெரியதிலும் பெரிய அதிசய காரியம். இரண்டாவது அதிசயம், விதவிதமான மரத்தின் கிளைகளாக இருந்தும் கூட ஒரு தந்தையின் சந்தன மரத்தின் கிளைகளாகி விட்டீர்கள். நீங்கள் இப்பொழுது ஒரே மரத்தின் கிளைகளாக இருக்கிறீர்கள். பல விதத்தில் ஒற்றுமையை கொண்டு வந்தீர்கள். வேறு வேறு நாடுகள், வேறு வேறு மொழிகள், வேறு வேறு கலாச்சாரம். ஆனால் நீங்கள் பல வகையை ஒற்றுமையில் கொண்டு வந்திருக்கிறீர்கள். இப்பொழுது அனைவரின் கலாச்சாரம் எது? பிராமண கலாச்சாரம். உங்களுடைய வெளிநாட்டின் கலாச்சாரம் இப்படி கூறுகிறது என்று ஒரு பொழுதும் சொல்லாதீர்கள். அல்லது எங்களுடைய பாரதத்தின் கலாச்சாரம் இப்படி இருக்கிறது என்று பாரதவாசிகளும் கூற வேண்டாம்.
பாரதத்தினுடையதும் அல்ல, வெளிநாட்டினுடையதும் அல்ல. பிராமண கலாச்சாரம். அப்படி பல வகையில் ஒற்றுமை. இதுதான் அதிசய காரியம். மேலும் என்ன அதிசயம் செய்தீர்கள்? தந்தையின் குழந்தையாகி விட்டீர்கள் என்றால் அனைத்து விதமான வேறு வேறு பழக்க வழக்கங்கள், தினசரி நடவடிக்கை அனைத்தையும் ஒன்றாக்கி ஒன்று என்று செய்துவிட்டீர்கள். அமெரிக்காவில் இருந்தாலும் லண்டனில் இருந்தாலும் எங்கு இருந்தாலும் பிராமணர்களின் தினசரி நடவடிக்கை ஒன்றேதான் அல்லது வேறு வேறா? வெளிநாட்டினரின் தினசரி நடவடிக்கை வேறாகவும் பாரதத்தின் தினசரி நடவடிக்கை வேறாகவும் இருக்க முடியாது. அனைவருக்கும் ஒன்றே ஒன்றுதான். அப்படி இந்த விதவிதங்களின் தியாகம் இந்த அதிசயத்தை செய்திருக்கிறீர்கள். புரிந்ததா? என்ன அதிசயம் செய்தீர்கள் என்று எப்படி நீங்கள் தந்தை அதிசயம் செய்தார் என்று தந்தையின் மகிமையை பாடுகிறீர்கள் இல்லையா? தந்தையும் குழந்தைகள் அதிசயம் செய்தார்கள் என்று பாடுகிறார். பாப்தாதா பார்த்து பார்த்து மகிழ்ச்சி அடைகிறார். தந்தை மகிழ்ச்சி அடைகிறார். மேலும் குழந்தைகள் குசியில் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். சேவையும் நாலாபுறமும் உள்நாட்டிலும் மற்றும் வெளிநாட்டிலும் நடப்பதை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இருவரும் சேவையில் பந்தயம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அனைத்து நிகழ்ச்சிகளும் மிகவும் நன்றாக நடந்தன. மேலும் வருங்காலத்தில் நடந்து கொண்டிருக்கும். இந்த உறுதியான எண்ணத்தை உபயோகிப்பது என்றால் வெற்றி அடைவது என்பதாகும். எவ்வளவு உறுதியான எண்ணத்தை பயனுள்ளதாக ஆக்கிக்கொண்டே செல்வீர்களோ அவ்வளவு சுலபமாக வெற்றியின் அனுபவத்தை செய்து கொண்டே இருப்பீர்கள். ஒரு பொழுதும் இது எப்படி நடக்கும் என்று நினைக்காதீர்கள். எப்படி என்பதற்கு பதிலாக அப்படி நடக்கும் என்று நினையுங்கள். சங்கம யுகத்தில் அசம்பவத்தை சம்பவமாக்குவதுதான் விசேஷதனமாக கிடைத்திருக்கிறது. அப்படி எப்படி என்ற வார்த்தை வரவே முடியாது. இது நடப்பது கடினம் என்று இல்லவே இல்லை. நிச்சயம் வைத்து நடந்து கொண்டீர்கள் என்றால் அது ஏற்கனவே நடந்து இருக்கிறது. நடைமுறையில் மட்டும் கொண்டு வர வேண்டும். இதை ரிப்பீட் செய்ய வேண்டும். உருவாக்கப்பட்டிருக்கிறது. உருவாக்கப்பட்டதை உருவாக்குவது, அதாவது ரிப்பீட் செய்வது சுலபமான வெற்றியின் ஆதாரம். உறுதியான எண்ணத்தின் பொக்கிஷத்தை பயனுள்ளதாக உபயோகிங்கள் என்பதுதான் கூறப்படுகிறது. புரிந்ததா? என்ன என்ன நடக்கும், எப்படி நடக்கும் என்று அப்படி இல்லை. நடக்கும், மேலும் எளிதாக நடக்கும். எண்ணத்தின் குழப்பம் இருக்கிறது என்றால் அது வெற்றியையும் குழப்பத்தில் கொண்டு வரும். நல்லது.
நாலாபுறமும் உள்ள எப்பொழுதும் பண்டிகையை கொண்டாடி கொண்டிருக்கும் குழந்தைகளுக்கு, எப்பொழுதும் ஊக்கம் உற்சாகத்தில் பறந்து கொண்டிருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, எப்பொழுதும் சம்பூர்ண தூய்மைக்கு பாத்திரமான அதிகாரி ஆத்மாக்களுக்கு, எப்பொழுதும் அசம்பவத்தை சுலபமாக சம்பவமாக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, சதா ஒவ்வொரு விதமான சோதனைகளை பலகீனமாக்கி உறுதிமொழியை சக்திசாலியாக ஆக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, எப்பொழுதும் தந்தையின் அன்பிற்கு பிரதிபலனாக எதையும் தியாகம் செய்ய வேண்டியது இருந்தாலும் அதை தைரியமாக செய்யக்கூடிய குழந்தைகளுக்கு, அந்த மாதிரி திருமூர்த்தி சிவதந்தையின் உடல் பிறப்பாகிய பிராமண ஆத்மாக்களுக்கு ஆன்மீக பிறந்த நாளின் அன்பு நினைவுகளும் வாழ்த்துக்களும். பாப்தாதாவினுடைய விசேஷ உயர்ந்த ஆத்மாக்களுக்கு நமஸ்காரம். வரதானம். தெய்வீக புத்தியின் வாகனம் மூலமாக மூன்று உலகங்களையும் சுற்றி வரக்கூடிய ஞான சொரூப வித்யாபதி ஆகுக. பொருள்: தெய்வீக புத்தி என்றால் புனித அன்னப்பறவை புத்தி என்பதாகும். அன்னப்பறவை என்றால் பால் மற்றும் நீரை, முத்து மற்றும் கல்லை பகுத்தறிந்து பாலையும் முத்தையும் கிரகணம் செய்யக்கூடியவர்கள். எனவே புனித அன்னப்பறவை சங்கமயுக ஞானஸ்வரூப வித்யாதேவி சரஸ்வதியின் வாகனமாக இருக்கிறது. நீங்கள் அனைவரும் ஞான சுரூபமானவர்கள். எனவே வித்யாபதி மற்றும் வித்யா தேவிகளாக இருக்கிறீர்கள். வித்யாபதி மற்றும் வித்யா தேவிகளாக இருக்கிறீர்கள். இந்த வாகனம் தெய்வீக புத்தியின் அடையாளம் ஆகும். இந்த தெய்வீக புத்தியின் வாகனம் மூலமாக நீங்கள் மூன்று உலகத்தையும் சுற்றி வருகிறீர்கள். இந்த வாகனம் அனைத்து வாகனங்களையும் விட மிக வேகமாக செல்லக்கூடியது ஆகும். ஸ்லோகன்: தன்னுடைய அனைத்து சக்திகளையும் மற்ற ஆத்மாக்களுக்காக வில் செய்வதுதான், அதாவது வில்லுனா எழுதி கொடுப்பது தான் அனைத்தையும் விட உயர்ந்த சேவையாகும். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நன்றி பாபா.